அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களுக்கு கடக ராசி ஆயில்யம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் மற்றும் உங்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாம். கடக ராசி ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் வீட்டை விட்டு ஓடிவிடலாமா அல்லது நாட்டையே விட்டு ஓடிவிடலாமா என்ற எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கு. அதிக விரைவு செலவுகள் ஓடிட்டு இருக்கு. பெண்களால் விரயங்கள் ஓடிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் சுப செலவுகள் நீங்கள் பண்ணிக்கிங்க. இந்த கடகராசி ஆயிலி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா மாமனுக்காகாது, அம்மாவுக்காகாது, தாத்தாவுக்காகாதனால என்றைக்கும் நீங்கள் நினைக்காதீங்க. இந்த நட்சத்திரத்தில் இவங்களுடைய வம்சாவளியில் அல்லது இவங்களை சார்ந்தவர்களை யாரேனும் கேன்சரால் இறந்துருப்பாங்க. இவங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது பெரியப்பா சித்தப்பா இந்த மாதிரி இவங்களுடைய வம்சாவளிகளுக்கோ யாருக்காவது ஆஸ்மா சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். இந்த ஆஸ்மா சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். இரண்டு தார அமைப்பு மாறுபட்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய தாத்தா ஆகப்பட்டவர் இந்த கடகராசி ஆயிலியம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் பூர்வீகத்தில் அப்பாவுடைய அப்பா இரண்டு தாரம் செய்து பெண் சாபத்தையும் ஏற்படுத்தியிருப்பார். இந்த பெண் சாபம் ஏற்படும் பொழுது ஏகப்பட்ட பிரச்சனை. அம்மா வீட்டு விட்டு போயிருப்பாங்க. உங்களுடைய அப்பா வகையில் மிகப்பெரிய பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்கும். இந்த பிரச்சனை, இந்த பெண் சாபங்களும் இந்த பிரச்சனையும், இந்த ஆஸ்மா சம்பந்தமான பிரச்சனை, நோய் நொடிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிக அளவில் இந்த ஆயிலியம் 4ஆம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இருக்கும். இந்த இப்போ உள்ள சூழ்நிலைகளில் கண்டிப்பாக ஸ்ட்ரோக் சம்மந்தமான பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். வேலை சம்மந்தமான இடங்களில் பணம் வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது கை நழுவி போகும். சகோதர சகோதரிகளிடையே பெரும் பிரச்சனை அதிக அளவில் உங்களுக்கு இருக்கும். அல்லது டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனை இந்த ஆயிலியம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இப்போ உள்ள கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் இதுதான். இவங்களுடைய வீட்டுக்குள்ள 8 கை அம்பாள் இருப்பாங்க. இவங்களுடைய பூர்வீக இடங்களில் பள்ளிக்கூடம், அதாவது அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், பழமையான பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருந்து தான் இவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு உருவாகிட்டு இருக்கும். இவங்களுடைய பூர்வீகமாகட்டும், இவங்களுடைய வீடாகட்டும், வீட்டுக்கும் பூர்வீக இடத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. அதே இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் வாழ்க்கையின் சரிவுகளையும் பார்த்துட்டு இருப்பாங்க இவங்க.
வேலை வாய்ப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா இதுவும் ஓரளவு உங்களுக்கு கை கொடுக்கும். இதில் எந்த ஒரு மாற்றம் இருக்காது. உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அதிகமாக நீரழிவு, உடல் பருமன் கண்டிப்பாக இருக்கும். இப்பொழுதைக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அமைதியாக உங்கள் சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. காலப்போக்கில் கண்டிப்பாக இந்த பிரச்சனை சரியாகும். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். ஆயில்யம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்களை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.